முழுமுதற் கடவுள் தொடங்கி வைத்தார். எதை? சென்ற ஆண்டு இருபத்தி ஆறு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்று இந்த மனித மரக்கட்டளையை தொடங்கி வைத்த பெருமைக்கு சொந்தக்காரர் எங்களது மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். அவர் தொடங்கி வைத்தது இன்று மிகச் சிறப்பாக முதல் ஆண்டு விழாவிலே சீரும் சிறப்புமாக இன்று கோலாகலமாக கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரமாக இந்த நிகழ்ச்சி நடந்து மிகச் சிறப்பாக எல்லோருடைய மனதிலும் இந்த மனித மரக்கட்டளை மனதில் இடம் பிடித்தது. நீங்கள் வந்தது எங்களுக்கு மிகவும் சிறப்பு ஐயா. நன்றி. ஒரு ஒரே ஒரு வாழ்த்து.
ராமாபுரம் மனிதம் அறக்கட்டளை சார்பில் நடைபெறுகிற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நான் இந்த காலதாமதத்திற்கு காரணம் ஒரு ரெண்டு முக்கியமான திருமணம். நம்முடைய மாநிலத்துடைய துணை முதல்வரை அழைச்சிட்டு போயிட்டு ரெண்டு திருமணத்தை முடிச்சுட்டு திருப்பி அவர் வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு இங்கே வந்து சேர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் மன்னிக்கணும் முதல்ல. இந்த சிறப்பு வாய்ந்த இந்த மனிதம் அறக்கட்டளை துவங்கப்பட்டு ஓராண்டு காலம் நிறைவு பெறுகிற இந்த திருநாளில் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா. இந்த மனிதம் என்று சொன்னாலே அதில் ஒரு சிறப்பு இருக்கிறது. மனித நேயத்தோடு எல்லாம் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லோருமே மனித நேயத்தோடு வாழ்ந்துட்டோம்னு சொன்னால் நாட்டில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒவ்வொரு மனுஷன்லேயும் ஒரு மனிதம் இருக்கிறது. அதை வெளிக்கொணர்ந்து அடுத்தவங்களுக்கு உதவுகிற ஒரு நிலையில் நம்ம எல்லாம் இருந்துட்டோம்னா நம்மை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த வரிசையில் இன்றைக்கு அன்புக்கினிய சகோதரர்கள், மனித அறக்கட்டளையுடைய நிர்வாகிகள் இதில் ரொம்ப சிறப்பான முறையில் ஓராண்டு காலம் இதில் பணியாற்றி இருக்கிறார்கள். தினசரி சாப்பாடு, எல்லாருக்குமே சாப்பாடு, ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு. இன்றைக்கு அது வந்து பெரிய ஒரு சிறப்பு. இது இன்றைக்கி நாட்டினுடைய முதலமைச்சர் கூட, இன்றைக்கி நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள்லாம் பார்த்தோம்னு சொன்னால் ஏழை எளிய குழந்தைகள் பயன்பெறுகிற விதத்தில் இந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இது ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டும் இது ஒரு சிறப்புன்னு நம்ம நினச்சிடக்கூடாது. நம்முடைய ஏழை எளிய குழந்தைகள், அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகள், ஒன்று முதல் அஞ்சாம் வகுப்பு படிக்கிற அந்த குழந்தைகள் இந்த காலையில் பசியோடு வந்து படிக்கக்கூடாது, அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். இன்றைக்கி சத்துணவு திட்டங்கள் இருந்தாலும் கூட இந்த காலை உணவு திட்டம் என்பது மிக மிக சிறப்பாக இன்றைக்கி போட்டப்படுகிற ஒரு திட்டமாக இன்றைக்கி இருந்து கொண்டிருக்கிறது. அரசு பள்ளி மட்டும் இல்லாமல் கடந்த இந்த ஓராண்டு ஒரு வாரத்துக்கு முன்னால் பஞ்சாப் முதலமைச்சர் நம்முடைய நாட்டுக்கு வந்தாங்க. இரண்டு பேரும் சேர்ந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்து இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். இது ஏன் சொல்றேன்னு சொன்னால் அரசாங்கமே இதில் வந்து முன்னிலை எடுத்திருக்கு, அது ஒரு சிறப்பு இல்லை. இது போன்ற அமைப்புகள், தன்னார்வ அமைப்புகள் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குகிற ஒரு நிகழ்வு என்பது ஒரு சாதாரணமாக நாம் யாரும் நினைத்து விட முடியாது. அந்த வரிசையிலே மனித அறக்கட்டளை மனித நேயத்தோடு இன்றைக்கு ஓராண்டு காலத்தை நிறைவு செய்திருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற மாமன்ற உறுப்பினர்கள் செல்வகுமார், ராஜி உள்ளிட்ட செல்வம் உள்ளிட்ட என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் உள்ளிட்ட இந்த நிர்வாகிகள் அத்தனை பேருக்குமே என்னுடைய இதயமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருமே சாதனையாளர்கள் தான். மனிதம் தொண்டு அறக்கட்டளை நிறுவனங்கள், ராமாபுரம் சமூக நல கூட்டமைப்பின் நிர்வாகிகள் மற்றும் நன்கொடையாளர்கள். சூழ்நிலை மாறும், மனிதர்களும் மாறுவார்கள். ஆனாலும் தெளிவான மனமும் உறுதியான கொள்கையும் கொண்ட உங்களால் தானே இங்கு பலரின் இதயம் இன்னும் அனாதையாகாமல் இருக்கிறது. உங்களுடன் அன்பாக, அக்கறையாக, பாசமாக அணுகிடும் இவர்களின் பொன்னான நேரத்தை அர்ப்பணிக்க முன்வந்து அவர்களின் எண்ணத்தை மதியுங்கள். அவர்களின் முயற்சியை மனதார பாராட்டுங்கள். முதலாம் ஆண்டை கடந்து பயணிக்கும் உங்களின் தொண்டு ஏழை மக்களின் பசிப்பிணிகளை போக்கும் நற்செயலை தொடர்ந்து செய்வது மிகவும் பாராட்டுக்குரியது, தலைவணங்கி போற்றுதற்குரியது. தடமாறி தடுமாறும் இளைஞர்களுக்கு நீங்கள் வழிகாட்டுங்கள். மனிதநேயம் மலரட்டும், மனிதனின் தொண்டுகள் என்றும் நிலைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றிமா. மீண்டும் ஒரு முறை அந்த மாணவிக்கு வந்து நல்ல ஒரு பலத்த கரவொலி கொடுக்கலாம்.